பூஜை நாளாம் சனிக்கிழமை. இந்த மாதம் மிக சிறப்பாக அபிஜித் நேரம் என்ற நேரத்தில் கோதூளி லக்னமும் அந்த அதிகாலை பொழுது நமக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்லதொரு ஆயுத பூஜை என்று மூன்றும் இணைந்து வருகிறது. இந்த நல்ல நேரத்தை அடியார்கள் அனைவரும் அவரவர் இல்லத்தில் நல்ல முறையில் பயன்படுத்தி நன்மைகளை தேடிய விடயங்களை கைகூட நாளை இந்த வழிபாடு உதவும். நாளை காலை 5லிருந்து 5:30 மணிக்குள் முன்பே எழுந்து உடல் மனம் சுத்தி செய்து, அதாவது குளியல் செய்து இல்லத்தை வாசல் பெருக்கி 2 நெய் தீபங்களை அல்லது நல்லெண்ணெய் தீபங்களை இறைவனுக்கு ஏற்றி வைத்து அந்த தீபங்களையே ஆரத்தி காமித்து அந்த தீபங்களை இறைவனிடம் வைத்து மனப்பூர்வமாக ஒரு 23 நிமிடங்கள் அமர்ந்து மனதை ஒருமித்து இந்த அபிஜித் நேரத்தில் அந்த மகாகிருஷ்ணன் தன்னுடைய மயிர்பீலியாக அந்த 28வது அபிஜித் நட்சத்திரத்தை சூடினான். காமதேனு வாழ்த்தியது. இந்த நேரத்தை பயன்படுத்தி கேட்ட வரங்களை, கேட்ட விடயங்களை, நன்மைகளை பெற்று நலமோடு வாழ்வீரே. நல்லதார் நாளாம் நாளை அனைவரும் இதை பயன்படுத்தி அவரவர் இல்லத்திலேயே அதிகாலை விளக்கேற்றி இந்த அபிஜித் நேரத்தின் மகத்துவத்தை உணர்ந்து நலம் பெறுவீர், வளம் பெறுவீர். வாழ்க வாழ்க, வளமுடன் வாழ்க.